வணக்கம், வாழ்க நலம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு யாகம், பரிகார யாகம். நமக்கு சில பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக பரிகாரம் பண்ணக்கூடிய யாகம் தான் இது பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒரு முறையில் நமக்கு பிரச்சனை வந்துடும். அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு தகுந்த வல்லுநர்கள், நல்லா அறிவு சார்ந்த படித்த வல்லுநர்கள்ட்ட போய் கேட்டோம்னா அவங்க அதுக்கான நிறைய சொல்யூஷன் சொல்லுவாங்க. இல்லை நான் அதெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு ஆன்மீகத்தின் மேலே ஒரு ஈடுபாடு வேணும் இருக்குது, அதில் நான் பார்க்கணும் அப்படின்னா அதில் இந்த மாதிரி அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஆட்கள் அவங்கக்கிட்ட வந்து நம்மளுடைய பிரச்சனையை சொன்னோம்னா அவங்க அருள்வாக்கில் பார்த்து சொல்லுவாங்க என்ன பிரச்சனைன்னு. அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் நம்ம செய்யலாம். இந்த பரிகாரம் எங்கே நடந்துட்டு இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல காமாக்கியா ஆலயம், காமாக்கியா ருத்ரபீடம் இருக்குது. அங்கே தான் நடந்துட்டு இருக்கு. நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இங்கே இந்த மாதிரி பூஜைகள், யாகங்கள், சுபமங்கல யாகங்கள், பண வரவுக்கு, பண பூஜைக்கு, காரியம் நடக்கணும், வீடு சம்பந்தமான விஷயங்கள், திருமணம், புத்திரபாக்கியம், இது மாதிரி எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் இருக்குது. இது காமாக்கியா தேவியோடைய ஆலயம். தமிழகத்தில் வேற எங்கேயுமே காமாக்கியா கோயில் கிடையாது, நம்ம மட்டும் தான் வச்சிருக்கிறோம். அருள்வாக்கும் இருக்குது. நேரம் கிடைக்கிறச்சே இங்கே வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அம்பால தரிசனம் பண்ணிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நடக்கும். அதையும் தாண்டி ஏதாவது பரிகாரங்கள் இருக்குது, ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா தீர்த்துக்கிறதுக்கும் வழியும் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.